கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் துதியும் கனமும் உண்டாவதாக. கர்த்தர் உங்களை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பீர்கள். ஜூலை மாதம் 7ஆம் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வேளையில் உங்களோடு கூட பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் காலைதோறும் உங்களை பார்ப்பதிலே பேசுவதிலே கர்த்தர் கொடுத்த பெரிய கிருபைங்க இதெல்லாம். நிறைய பேருக்கு இந்த பாக்கியம் இல்லை, நிறைய பேருக்கு இந்த ஸ்லாக்கியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு கர்த்தர், உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் தந்திருக்கிறார்னா நாம் விசேஷித்தவர்கள். அந்த எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவனை பிஸ்காவின் கொடுமுடியில் இருந்து சோப்பீம் வெளியிலே அழைத்து கொண்டு போய் 7 பலிபீடங்களை கட்டி ஒவ்வொரு பலிபீடத்திலும் காளைகளையும் ஒவ்வொரு வெள்ளாட்டு குட்டிகளையும் பலியிட்டான். எப்பவுமே நாம் சில விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் கவனமாக இருக்கணும் தெரியுமா? லோத்துடைய சந்ததி நல்லா கவனிக்கணும், ஏசாவுடைய சந்ததி, இந்த ரெண்டும் தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கேடு உண்டாக்கினாங்க. ரெண்டு பேரும் யார் தெரியுமா? யாக்கோபு தம்பி, ஏசா அண்ணன். அண்ணனுடைய தலைமுறையில அமலேக்கு என்கிற ஒரு கூட்டம் எழும்பி இஸ்ரவேல் ஜனங்களை வழிமறித்து கானானுக்கு போக விடாதபடிக்கு வழிமறித்து தடை செய்தது. இது ஏசாவுடைய சந்ததி யாக்கோபுக்கு விரோதமாக செயல்படுது. அண்ணனுடைய சந்ததி தம்பியுடைய சந்ததிக்கு விரோதமாக செயல்படுது. இப்ப ஆபிரகாமுடைய சந்ததிக்கு விரோதமாக லோத்துடைய சந்ததி எழும்புது. லோத்துடைய சந்ததி என்ன? லோத்துக்கு 2 பெண் பிள்ளைகள் இருந்தாங்க. அந்த 2 பெண் பிள்ளைகளும் சோதோம் கொமோரா பட்டணத்தில் இருக்கும் பொழுது அந்த ஸ்தலத்திலே மாப்பிள்ளையை பார்த்தாங்க. அது ஒன்றும் சரியாகலை. அதை விட்டு வெளியே கர்த்தர் கொண்டு வந்தார். மலைக்கு போனாங்க. கர்த்தர் சொன்ன காரியத்தை கீழ்ப்படியலை, இவங்களா ஒரு காரியத்தை கேட்டுக்கிட்டாங்க. லோத்துடைய மனைவியோ அவிசுவாசமாகி தேவனுடைய வார்த்தையை கேட்காதபடிக்கு பின்னிட்டு பார்த்து உப்பு தூணாள். ஆண்டவர் சொன்னாரு, ஜீவன் தப்ப ஓடு. இன்றைக்கு உலக வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில, பரிசுத்தமான வாழ்க்கையில உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவ வாழ்க்கை ஜீவனை காத்துக்கொள்ள வேண்டுமானால், உங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டுமானால் ஜீவன் தப்ப ஓடித்தான் ஆகணும், ஆகணும். அப்படி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் லோத்துவோடு கூட பேசினார், தூதன் கொண்டு பேசினார். இந்த சமபூமி எங்கு நில்லாதே, மலைக்கு ஓடிப்போ என்று சொல்லி துரிதப்படுத்துறாங்க. ஜீவன் தப்ப ஓடு. லோத்து தாமதித்து கொண்டிருக்கிறான். கைகளை பிடித்து அந்த 4 பேரையும் இழுத்து வெளியே கொண்டு விட்டு ஓடுங்கன்னு சொல்லும்போது ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த லோத்துடைய மனைவி என்ன பண்ணாங்க? பின்னிட்டு பார்த்தாங்க. எதுக்கு பின்னிட்டு பார்த்தாங்க? இவ்வளவு பெரிய சொத்து, ஆஸ்தி, ஐஸ்வர்யத்தை எல்லாம் விட்டுட்டு இந்த மனுஷன் சொன்னான்னு கேட்டு ஓடுறமேன்னு அதனுடைய நிலைமையை கொஞ்சம் கவனிச்சு பார்ப்பேன்னு திரும்பி பார்த்தாங்க. பார்த்த இடத்திலே உப்பு தூணாய் போனாள். பிறகு அவர்கள் பின்னிட்டு பாராதபடிக்கு ஓடுனாங்க. தேவன் சொன்ன இடத்துக்கு போகாம வேற இடத்துக்கு போனாங்க. வேற இடத்துக்கு போனதால் தான் தவறான உறவுகள் மூலமாய் தவறான சந்ததி உருவாகி வாழ்க்கையில பெரிய கேடு உண்டாயிற்று. அப்படிப்பட்ட நிலைமை நமக்கு வரக்கூடாது என்பதற்காக அந்த காணொலி நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மனம் மகிழத்தக்கதாக வாழ்க்கையை மாற்றி கொடுக்கிற அன்பு தெய்வத்துடைய கரத்தில் ஒப்பு கூடி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். சபிக்கும்படி அழைத்த பாலாக்குக்கு நல்ல ஒரு பதிலை கர்த்தர் உண்டாக்க வேண்டும் என்று நம்முடைய கரத்தை தந்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிக்க பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.